மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கன்னியாகுமரி மாவட்டத்தில் பெரிய தொழிற்சாலைகள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லாத நிலையில் சிறு தொழிலுக்கான ஒரு சிறப்பு கவனத்தை அங்கு நாம் செலுத்த வேண்டிய ஒரு தேவை எழுந்துள்ளது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் ரப்பர், தேன், இன்னும் வாழை போன்றவை வந்து அதிக அளவில் கிடைக்கிறது. அது மட்டுமல்ல, நல்ல தரம் வாய்ந்ததாக கிடைக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நாம் எடுத்த ஒரு முயற்சியின் விளைவாக முப்பத்தைந்துக்கு மேற்பட்ட வாழை இனங்கள், பாரம்பரிய வாழை இனங்கள் கண்டறியப்பட்டு நம்முடைய தோட்டக்கலை பண்ணையில் இருக்கிறது. அதே போன்று அன்னாசி பழம், இன்னும் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஜாதிக்காய், நல்ல மிளகு, கிராம்பு போன்ற பொருட்கள், ஸ்பைசஸ், நறுமண பொருட்கள் இவையெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு சூழல். அதுபோன்று மிகப்பெரிய அளவில் மீன் நமக்கு கிடைக்கிறது. இவற்றையெல்லாம் மதிப்பு கூட்டு செய்து அவற்றை விற்பனை செய்கின்ற நேரத்தில் சிறுதொழில் வளர்ச்சியை ஊக்குவிக்கக்கூடிய ஒரு அரிய வாய்ப்பு இருக்கும். நிறைய படித்த இளைஞர்கள் அவர்களுக்கு அந்த மதிப்பு கூட்டு சம்பந்தமான பயிற்சியும் வழங்கி அவர்களுக்கு மானியமும் கொடுத்தோம் என்று சொன்னால், வங்கிகள் மூலமாக கடன் வசதியும் ஏற்படுத்தி கொடுத்தால் அந்த தொழில்களை மேம்படுத்தி கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்கும். ஆனால் அதற்கு நிச்சயமாக ஒரு சிறப்பு திட்டத்தை நம்முடைய மாண்பு அமைச்சர் அவர்கள் கொண்டு வர வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. காரணம், ஏற்கனவே இருக்கக்கூடிய ஸ்கீம்ஸில் வந்து கவர் பண்ணிட்டு இருந்தாலும் கன்னியாகுமரிக்கு பெரிய தொழிற்சாலைகள் இல்லாத காரணத்தினால் இதற்கு ஒரு சிறப்பு கவனம், ஒரு சிறப்பு திட்டம், ஒரு சிறப்பு பேக்கேஜ் கொண்டு வந்தோம்னா அது வந்து நல்ல முறையில் செயல்படுத்த முடியும் என்று கருதுகின்றேன். அதற்கு நம்முடைய மாண்பு அமைச்சர் அவர்கள் முன் வருவாரா என்பதை நம்முடைய பேரவைத் தலைவர் வாயிலாக கேட்டு அமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நம்ம தமிழகத்தில் குறிப்பிட்ட பகுதிகளில் சில விளைபொருள்கள் குறிப்பிட்ட காலத்தில் அதிக அளவிலே பயிரிடப்படுகிறது, விளைகிறது. அவ்வாறு விளையும் பழங்கள், பூக்கள், இதர வேளாண்மை பொருட்கள், நம்முடைய உறுப்பினர் சொன்னது மாதிரி ரப்பர் தொழிலில் உற்பத்தி ஆகிற பொருட்கள், ஆக எந்த பொருளாக இருந்தாலும் அந்த பொருட்கள் வீணாம வீணாகாமல் தடுப்பதற்காக பதப்படுத்தும் தொழிற்சாலை நிறுவ அரசு முயற்சிகள் மேற்கொள்ளும். இருப்பினும் தனியார் தொழில் முனைவோர்கள் இத்தொழிற்சாலை அமைக்க முன்வரும் பட்சத்தில் நம்முடைய அரசின் மூலமாக அவர்களுக்கு ஆலோசனைகள் வழங்கி, கடன் உதவி வழங்கி, மானியங்கள் தந்து அந்த தொழில் அந்த தொழில் முனைவோர்களை ஊக்கப்படுத்துகிற அந்த பணியை நம்முடைய அரசு செய்து கொண்டிருக்கிறது. அவ்வாறு தொழில் தொடங்க முன்வருக்கு ஒருவருக்கு அஞ்சு வகையான நம்முடைய முதலீட்டு மானியங்கள் தருகிறோம். ஐந்து வகையான திட்டங்கள் நம்முடைய அரசின் மூலமாக செயல்படுத்தப்படுகிறது. அது மட்டும் இல்லாத இரவு தொழில் முனைவர்கள் ஒருங்கிணைந்து வந்தால் குடும்ப திட்டத்தின் கீழும் பொது வசதி மையங்கள் போன்ற அமைத்து அந்த தொழிலாளர்கள் சிறப்பாக தொழில் செய்வதற்கு வேண்டிய ஏற்பாடுகளை நம்முடைய அரசு செய்து தரும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
விநாயகன் இருநூற்றி இருபத்தி நாலு மாண்புமிகு உறுப்பினர் கே பொன்னுசாமி, மாண்புமிகு சுற்றுலாத்துறை அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, சேந்தமங்கலம் தொகுதியில் உள்ள கொல்லிமலையில் இருக்கிற ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சிக்கு கம்பிவட ஊர்தி வசதி செய்து தர ஆவண செய்யப்படுமா என்று கேட்டிருக்கிறார்கள். அதற்கான சாத்தியக்கூறுகள் மிக குறைவாக இருக்கிறது என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக மாண்புமிகு உறுப்பினர் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் பொன்னுசாமி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நாமக்கல் மாவட்டம் சேந்தமங்கலம் தொகுதிக்கு உட்பட்டது கொல்லிமலை சுற்றுலாத்தலமாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது. ஆகாயக்கங்கை நீர்வீழ்ச்சிக்கு செல்ல வேண்டுமானால் அரை அடி படி, மொத்தம் ஆயிரத்தி இருநூறு படி உள்ளது. அந்த படியை கடந்துதான் நீர்வீழ்ச்சியிலே குளிக்க முடியும். ஆகவே மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் மறுபரிசீலனை செய்து ஆகாயக்கங்கை நீர்வீழ்ச்சியில் குளிக்குவதற்கு ரோப்கார் வசதி செய்து கொடுக்க மாண்புமிகு பேரவைத் தலைவர் மூலமாக மாண்புமிகு அமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன்.
கொஞ்சம் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகுங்க, கொஞ்சம் நேரம் உட்காரட்டு. மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நாமக்கல் மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர், அதே போல் நாமக்கல் மாவட்ட வன அலுவலர், நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கிற சுற்றுலா குழு இவர்களை இவர்களை எல்லாம் இது குறித்து ஆய்வு செய்து அதற்கு சாத்தியக்கூறு இருக்குமெனில் அதற்கான பணிகள் மேற்கொள்ளப்படும் என்பதை மாண்புமிகு உறுப்பினர் அவர்களுக்கு பேரவைத் தலைவர் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் பொன்னுசாமி.
மாண்புமிகு.